உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின இரண்டு பல் தலையீத்து கறவை பசுங்க. இந்த கறவை பசு பார்த்திங்கன்னா காளை கன்று இருக்குங்க. மாடு கன்று இரண்டுமே சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு தவறான சுழிகளும் கிடையாதுங்க. கன்று பார்த்திங்கன்னா காளை கன்றுங்க. இந்த பசுவின் ஒரு நாள் பால் அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.5 லிட்டர் வருங்க. கறவைக்கு கால் நனைக்க தேவையில்லைங்க. நல்ல தரமான காளை கன்றுங்க. மரைக்கன்றோடு இருக்குங்க. நிறைய பேர் இந்த மரைக்கன்றோட காளைக்கன்று கேட்டிருந்தீங்க. அப்படி தேவை உள்ளவர் தொடர்பு கொள்ளாங்க. பசுவும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இளம் பொருளுங்க. இரண்டு பல்ல நல்ல ஒரு தரமான அமைப்பில், நல்ல உச்சி கொம்பில், நல்ல ஏற்ற திமிழ் அமைப்பு, நல்ல நிறங்க. பசுவும் கன்றும் நல்ல தெளிவில் இருக்குங்க. நல்ல ஒரு இளம் பொருளான பசுங்க. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் வரைக்கும் பிடிக்கலாங்க. எந்த ஒரு மிரளும் தன்மை, பாய்ச்சல் குணம் எதுவும் கிடையாதுங்க. நல்ல குணங்க, நல்ல அமைதியான குணங்க. நல்ல தெளிவான உடல் அமைப்புங்க. உடல் அமைப்பில் எந்த ஒரு குறையும் கிடையாது. இந்த பசு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி CATTLE FARM, Nagapattinam மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா 9751583840ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.